Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுரைக்காயை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த பொரியல் வந்து குருமா, புளிக்குழம்பு, ரசம், நம்ம சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வந்து எப்படி நம்ம சுரக்காய் வாங்கணும்னா, பிஞ்சு சுரக்காயை வாங்கி செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சுரக்காய் வாங்கும்போது நம்ம நெகத்தை வச்சு அந்த சுரக்காயில் நம்ம அப்படி கிள்ளி பார்த்தோம்னா நல்லா நம்மளுக்கு அமுங்கும். அதுதான் பிஞ்சான சுரக்காய்க்கு பதம். அதே மாதிரி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி நம்ம சுரக்காயை நறுக்கி எடுத்துக்கிட்டு அந்த தோல் அம்புட்டையும் ரிமூவ் பண்ணிக்குவோம். இதே மாதிரி சீச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு கரெக்டான இதாக இருக்கும். அடுத்தது நம்ம அந்த வெள்ளை கலரில் இருக்கிறதையும் இந்த சீட்ஸையும் அந்த சோறு மாதிரி இருக்குல்ல வெள்ளை கலரில், அதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்குவோம். பொடிசாக நறுக்கிக்கோங்க. நம்மளுக்கு பொரியலுக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி பொரிச்சு பொரிக்கிறதுக்கு அதே மாதிரி நறுக்கிக்கோங்க. இதே மாதிரி அந்த உள்ளுக்குற உள்ளதையும் சீச்சி எடுத்துக்கணும். நம்ம நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதே மாதிரி நீங்கள் நறுக்கி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம நறுக்கி எடுத்துக்குவோம். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வரும். இதே மாதிரி எல்லா சுரக்காயுமே நான் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். எல்லாமே நறுக்கியாச்சு. நம்ம பொரிக்கிறனால இந்த அளவுக்கு நம்ம இது போட்டால் சரியாக இருக்கும். அடுத்தது நம்ம அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்குவோம். அடுத்தது நம்ம ஒரு வாணல் அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குவோம். மூணு ஸ்பூன் ஆயில் ஆயில் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்குவோம். போட்டாச்சு கடுகு உளுந்த பருப்பும். அடுத்தது நம்ம மிளகாய் போட்டுக்குவோம். பாருங்கள், நல்லாவே பொரியுது. நல்லா வந்து கடுகு உளுந்த பருப்பு கோல்டன் ப்ரௌனாக வரணும். அடுத்தது ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கூட தேவைன்னா நம்ம கூடையும் போட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். அதையும் போட்டாச்சு. இது நல்லா வேகட்டும். அடுத்தது சின்ன வெங்காயமோ இல்லை பல்லாரியோ வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் போட்டாச்சு. நல்லா வேகட்டும். இந்த வெங்காயம் கருகாமல் கோல்டன் ப்ரௌனாக வரணும். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வே பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம போட வேண்டியது தக்காளி பழம். தக்காளி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு குட்டி தக்காளி அளவு தான் போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டாச்சு. கொஞ்சம் கூட போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நம்மளுக்கு பிடிக்கும். எங்கள் ஊர்லலாம் வந்து தக்காளி கிலோ எண்பது ரூபாய். அதனால் ஒன்று தான் நான் போட்டேன். கூடவும் போடலாம். அதையும் போட்டாச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க நம்ம சுரக்காயும் சேர்த்தாச்சு.
கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பும் போட்டாச்சு, கல் உப்பும். இப்போ வந்து நல்லா ஒரு டைம் நம்ம கிண்டி விட்டுக்குவோம். இதுக்கு வந்து இந்த பொரியலுக்கு வந்து முக்கியமான பொருள் என்னன்னா, ஒரு ஐம்பது கிராம் அளவு நான் பாசிப்பருப்பு ஏற்கனவே ஊற போட்டு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்குவோம். இந்த அரை கிலோ சுரைக்காய்க்கு வந்து ஐம்பது கிராம் பருப்பு கரெக்டாக இருக்கும், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா ஊற போட்டு வச்சுருக்கிறனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே நம்மளுக்கு வெந்து வந்துடும். அதையும் போட்டாச்சு. தேவைக்கேற்ப தண்ணி முங்குற அளவுக்கும் அதையும் ஊற்றியாச்சு. இப்போ நம்மளுக்கு வேகட்டும், நல்லாவே வெந்து வந்துடும். நான் வந்துருச்சு நமக்கு. நான் இப்போ அரை மூடி தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இந்த பொரியல் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ போட்டாச்சு. நல்லா சுவையான சூப்பரான சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்மளுக்கு குருமாவுக்கு நல்ல குருமா, புளிக்குழம்பு, ரசத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் மறக்காமல். Thanks for வாட்சிங். Bye bye friends.